Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழக வெற்றி கழகத்தின் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முதல் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழக வெற்றி கழகத்தின் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முதல் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சுமன் தலைமையில் கதிரேசன் கோவில் சாலையில் அமைந்துள்ள சொர்ணமலை மகாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சி மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் kovilpatti நகர செயலர் சுரேஷ், kovilpatti சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சத்யா, தூத்துக்குடி மாவட்ட இணைச் செயலாளர் செண்பகராஜ், தூத்துக்குடி மாவட்ட மகளிர் அணி செல்வி மற்றும் kovilpatti தொகுதிக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் வார்டு உறுப்பினர்களும் பொதுமக்களும் திரளானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம இயக்கம் பத்தாது சொல்லிட்டு தான் கரெக்டாக கை பண்ணிருக்கோம். அதனால எல்லாருமே ஜாதி மதம்.
செண்பகராஜ் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். kovilpatti சட்டமன்ற தொகுதி தமிழக பேச்சு மட்டும் இருக்கக்கூடாது, செயல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நிறைய செயல்படணும். அது தளபதி ஆசைப்படுறாரு, நாங்களும் ஆசைப்படுறோம். அதே சமயத்துல இன்னைக்கு ஒரு தன்னிச்சையா இவ்வளவு தூரத்துக்கு நீங்க எல்லாம் கிளம்பி வந்திருக்கீங்க. அது அதை நினைக்கும் போது ஒரு பெருமையா இருக்கு. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல கூடுற கூட்டம் தான் அந்த கூட்டம். சும்மா வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியோ கூடுன கூட்டம் கிடையாது. ஒரு பத்து மணி நேரத்துல கூடின கூட்டம் தான் இந்த கூட்டம். பத்து மணி நேரத்துக்கு இந்த கூட்டம்னா ஒரு பத்து நாள் டைம் கொடுத்தா எவ்வளவு கூட்டம் நம்ம kovilpatti சட்டமன்ற தொகுதியில கூட்ட முடியுங்கிறது நம்மளால முடியும். இருந்தாலும் இன்னைக்கு நண்பர் சுரேஷ் இருக்காங்க, தொகுதி பொறுப்பாளர் என் உடன்பிறப்பு சத்யா அவங்க இருக்காங்க, அதுபோக மாவட்ட மகளிர் அணி செல்வி அவங்க இருக்காங்க. இது எல்லாரையுமே வந்து நாங்க இருக்கோம் அப்படின்னா எங்க கூட பதவிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்க நீங்க எல்லாருமே இருந்தா தான் நாங்க இருக்க முடியும். நீங்க எல்லாருமே.